நம்முடைய உபனிஷத்துக்கள் என்ன சொல்லுகிறது? தர்மம் பண்ணப்பா, எங்கேயும் இந்த வர்ணாசிரமம்லாம் கிடையாது. எதுக்காக சொல்றேன்? நான் புராணத்துக்காக சொல்றேன். 1500 ஆண்டுக்கு முன்னால ஜாதி கிடையாதுங்கிறதுக்கு உதாரணம் நான் இப்ப சொல்ல வர்ற புராணம் ஞானசம்பந்தர் புராணம். இன்னைக்கு பேசுறோம், அன்னைக்கு இருந்த பிரச்சனை எனக்கு தெரியும், நான் இல்லைன்னு மறுக்கல, எங்கேயோ இருக்கும், ஆனால் எல்லா இடத்துலையும் இல்லை. இதுதான் என்னுடைய கருத்து. ஞானசம்பந்தர் காலத்துல அக்ரஹாரம் கிடையாதா? ஞானசம்பந்தர் காலத்துல யாரும் அந்தணர்கள் வேதியர் கிடையாதா? ஆனால் இவர் செட்டியார் தன் பெற்ற பிள்ளையை ஞானசம்பந்தருக்கு திருமணம் செய்ய வைக்கணும்னு இவர் முடிவு பண்றார். யாராவது முடியுமா? முடியுமா? அன்னைக்கு சட்ட இடம் கொடுத்தது. ஞானசம்பந்த சிவனேசர் என்பவர் செட்டியாருடைய பிள்ளைய மகளை ஞானசம்பந்தருக்கு விவாகம் செய்யணும்னு முடிக்கிறார். யாராவது கேட்டா ஒத்துக்குவாங்களா? ஆனால் அன்னைக்கு அது சரியா வந்தது. சுந்தரர் சிவாச்சாரியார் அவருடைய இரண்டு மனைவிகளும் வேற வேற. ஒருவர் உருத்திர கடிகையார் குலத்துல பிறந்த பரவை நாச்சியார், ஒருவர் இங்க ஊர்ல ஞாயிறுங்கிற ஊர்ல பிறந்த சங்கிலி நாச்சியார், திருவொற்றியூர்ல இருந்தவங்க, அவங்க வேளாளர். நீங்க யோசிச்சு பாருங்க. அப்ப அதனால குற்றமா? என்ன கிடையாது. எல்லாரும் ஒற்றுமையா இருந்தாங்க.